என் செல்ல குழந்தையே, மீண்டும் ஒரு அதிசக்தி வாய்ந்த பதிவில் இந்த வராகியானவள் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஆடி மாதத்தினுடைய முதலாவது நாள் என்பதனால் இன்றைய நாளுக்கு முக்கியத்துவம் அதிகம். இன்றைய நாள் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள். ஏகாதசியோடு விடிந்த இந்த நாளில் என் பிள்ளையே, நீ செய்கின்ற எந்த ஒரு செயலுக்கும் வெற்றி நிச்சயம் உண்டு. உடனடியாக இன்றே கிடைக்கவில்லை என்று வருந்தாதே. உனக்கான வெற்றி நிச்சயம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இன்றைய நாளில் நீ இரவு உறங்கச் செல்லும் முன்பாக நான் சொல்கின்ற இந்த மூன்று பொருளையும் சேர்த்து ஒரு முடிச்சாக கட்டி உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து நீ உறங்க வேண்டும். என் பிள்ளையே, இதற்கு முன்னால் எத்தனையோ விஷயங்களை உன் தாயானவள் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். அதையெல்லாம் சரியாக நீ பின்பற்றி இருந்தாயானால் நிச்சயமாக இப்பொழுதே உனக்கு வாழ்க்கையில் பல நல்ல தீர்வுகள் கிடைத்திருக்கும். ஆனால் ஒரு நாள் செய்ய முடியும், மறுநாள் செய்ய முடியாது என்பது போன்ற நிலை இருந்து கொண்டிருந்தாலும், நம்பிக்கை கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் இத்தனை காலம் தாமதமாவது சகஜம்தானே. என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஆடி மாதத்தினுடைய முதலாவது நாளில் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் நிச்சயமான வெற்றி உண்டு. நீ ஆசைப்படுகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். என் குழந்தைக்கு இருக்கின்ற பண பிரச்சனைகள், என் குழந்தையை ஆட்டி படைக்கின்ற தீய சக்திகள் என்று எதுவெல்லாம் உனக்கு இப்பொழுது வாழ்க்கையில் இடைஞ்சலாக நின்று கொண்டிருக்கின்றதோ அதுவெல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக நீங்கிவிடும். என் பிள்ளையே, இது போன்ற ஒரு சூழல் உன் வாழ்க்கையில் உருவாக காத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களை நீ பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். எல்லாம் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கிறது என்றால், நீ சரியாக வெற்றிக்கு அருகில் வந்து நிற்கிறாய் என்பது உண்மை என்றால், இந்த நேரத்தில் நான் சொல்வதை செய்துவிட்டால் நிச்சயமாக உன்னுடைய அந்த விஷயங்கள் எல்லாமும் நிறைவேறிவிடும். நீ கேட்டது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு முடிவாக கிடைத்துவிடும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கு நல்ல பதில் கிடைத்துவிடும். எந்த நேரத்தில் என்னென்ன பிரச்சனைகள் எப்படி முடியும் என்று எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் எல்லா பிரச்சனைகளையும் சரியாக உன்னால் முடிக்க முடியும் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் பிள்ளைக்கு அம்மா காரண காரியங்கள் இல்லாமல் எதையும் எடுத்துச் சொல்ல மாட்டாள் என்பது நன்கு அறிந்த விஷயம்தானே. அப்படி இருக்கும் பொழுது அம்மனுக்கு உகந்த மாதமான இந்த ஆடி மாதம் பிறந்திருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை நான் சொல்வதை நீ சரியாக செய்து விட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன் வசமாக மாறிவிடும். உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு தானாக விலகி ஓடும். பல நாள் தூக்கத்தை தொலைத்த என் பிள்ளை இன்று இரவு இந்த பொருளை தலையணைக்கு அடியில் வைத்துவிட்ட பிறகு பார், நிச்சயமாக நல்லபடியாக நீ உறங்குவாய். ஏனென்றால் அத்தனை பெரிய சக்தி வாய்ந்த பொருளைத்தான் உனக்கு நான் தர முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். அதிசக்தி வாய்ந்த விஷயங்களை எல்லாம் நீ உன் அருகில் கொண்டு சேர்க்கும் பொழுது அது உன்னுடைய வாழ்க்கையிலும் அதிசக்தி வாய்ந்த திருப்பங்களை நிச்சயமாக நடத்தும். அப்படி நடத்தும் பொழுது உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாமல், எந்த பிரச்சனைகளும் உன்னுடைய மனதிற்குள் தேவையில்லாத குழப்பங்களை கொடுக்காமல் நீ நல்லதை பற்றி சிந்தித்து நல்லதை மட்டுமே பெற்றுக்கொள்வதில் கவனமாக இருந்து விடுவாயானால் நான் சொல்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் மிகுந்த பலனை நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, பொதுவாக இல்லத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் பல தீர வேண்டும் என்றால் அதற்கு முதலில் உன் இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் வெளியேற வேண்டும். எதிர்மறை சக்திகள் எல்லாம் அங்கிருந்து வெளியே செல்ல வேண்டும். தேவையில்லாத விஷயங்கள் பல உன் வாழ்க்கையை விட்டு வெளியேற வேண்டும். அதற்கு என் பிள்ளை நீ செய்கின்ற இந்த விஷயம் உனக்கு நல்ல பலனை கொடுக்க வேண்டும் என்றால் இந்த பொருளை உன் தலையணைக்கு அடியில் வைப்பதற்கு முன்பாக தெய்வத்தினுடைய பாதத்தில் வைத்து நீ வணங்க வேண்டும். என் பிள்ளையே, அருகில் கோவில்கள் இருக்கும் பட்சத்தில் அம்மன் சன்னதிக்கு சென்று அம்மனினுடைய பாதத்தில் வைத்து வணங்கிவிட்டு வரலாம். இல்லை என்றால் உன் இல்லத்தில் இருக்கின்ற அம்மன் படத்திற்கு முன்போ அம்மனினுடைய சிலைக்கு முன்போ பாதத்தில் வைத்து இதை நன்றாக பூஜை செய்து வணங்கிவிட்டு அதன் பிறகு நீ உன் தலையணைக்கு அடியில் வைக்க வேண்டும். என் பிள்ளையே, முதலில் இந்த மூன்று பொருட்கள் எல்லாம் என்னென்னவென்று இன்று உன் அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, முதலாவதாக ஒரு வேப்பிலை, ஒரு வேப்பிலையை எடுத்துக்கொள். இரண்டாவதாக அதனோடு சேர்த்து ஒரு சந்தனம், அடுத்ததாக இதனோடு சேர்ந்து ஒரு எலுமிச்சை பழம், கருப்பு புள்ளிகள் எதுவும் இல்லாத ஒரு எலுமிச்சை பழம். இந்த மூன்றையும் எடுத்துக்கொண்டு என் பிள்ளை தெய்வத்தின் பாதத்தில் வைத்து நல்லபடியாக பூஜை செய்து உனக்கு எந்த பிரச்சனைகளும் வராமல் தெய்வம் காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டுதல் வைத்துவிட்டு அதன் பிறகு இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து ஒரு முடிச்சாக கட்டிவிடு. ஒரு வெள்ளை துணியில் அல்லது ஒரு காகிதத்தில் எதால் வைத்து உன்னால் மூட முடியுமோ அதால் வைத்து மூடிக்கொண்டு உன்னுடைய தலையணைக்கு அடியில் நீ வைத்து உறங்க வேண்டும். என் பிள்ளையே, தெய்வத்தின் பாதத்தில் வைத்து வணங்குவதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த மங்களகரமான பொருட்கள், இந்த எதிர்மறை சக்திகளை எல்லாம் ஒழிக்கக்கூடிய இந்த பொருட்களுக்கு நீ உருவேற்றுகிறாய் என்று அர்த்தம். அதாவது அம்மனினுடைய ஆசீர்வாதங்கள் அதற்கு கிடைக்கின்றது என்று அர்த்தம். அம்மனின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு என் பிள்ளை அதன் பிறகு அந்த பொருட்களை உன் தலையணைக்கு அடியில் வைக்கும் பொழுது நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் உனக்கு கிடைத்துவிடும். இன்றிரவு இதனை வைத்து உறங்கிவிட்டு நாளைய விடியலில் இதனை கால்படாத இடத்தில் கொண்டு போட்டுவிட வேண்டும். அம்மா, எனக்கு எங்கு போட என்றே தெரியவில்லை. இப்படி ஒவ்வொரு பரிகாரங்களையும் சொல்லும் பொழுது எனக்கு மிகுந்த குழப்பமாக இருக்கின்றது என்று சொல்கின்ற என் பிள்ளையை, நிச்சயமாக இதனை நீ உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற குப்பை தொட்டியில் போட்டுவிடு. எதுவுமே செய்வதற்கு வழி இல்லை, வெளியில் சென்று இதை போடுவதற்கு இடமில்லை என்று சொல்கின்ற பட்சத்தில் இதனை செய்துவிட்டால் போதும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கென்ற சில விஷயங்களை நடத்துவதற்கு காத்து கொண்டிருக்கும் பொழுது அதனை சரியாக பெறுவதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மையான விஷயங்களை நீ புரிந்து கொண்டாலே போதும். நிச்சயமாக உனக்கு நன்மைகள்தான் வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தை, நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது உண்மை. இந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறை சக்திகள் எல்லாம் அங்கிருந்து விலகி உனக்கான நல்ல நேரம் உருவாகிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதுமே உனக்கு கஷ்டங்களை அதிகமாக கொடுத்துவிட்ட இந்த வராகியானவள் இப்பொழுது உன் வாழ்க்கையை சீர்படுத்தி கொண்டு வருவதற்கான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றேன். கஷ்டத்தை கொடுப்பதும் நான் தான், அதற்கான சந்தோஷத்தை கொடுப்பதும் நான் தான் எனும் பொழுது என் பிள்ளை நீ எதற்குமே கண் கலங்கி விடாதே. அம்மா நினைத்த விஷயத்தை நினைத்த மாத்திரத்தில் நிச்சயமாக செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த எலுமிச்சை பழத்திற்கு இருக்கின்ற சக்தியானது வேறு எதற்கும் கிடையாது. வேப்பிலையானது அத்தனை எதிர்மறை சக்திகளையும் உன் இல்லத்திற்குள் நுழைய விடாமல் தடுத்து நிறுத்தும். அதுபோலத்தான் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் உனக்கு காரணமாக இருக்கின்ற விஷயங்களை நீ தெளிவாக தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக நடக்கவிருக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு நன்மைகளாக மாறும். ஒருவேளை இந்த கிழமை உனக்கு செய்ய முடியவில்லை, அம்மா நான் இதனை சற்று தாமதமாக தான் கேட்டேன் என்று நீ சொல்வாயானால் நிச்சயமாக என் குழந்தை வெள்ளிக்கிழமை இரவில் இதை செய்யலாம். ஆடி மாதம் முழுவதும் இதை நீ எப்பொழுது செய்தாலும் உனக்கு நல்ல பலன் கொடுக்கும். தீட்டு நேரம் என்றால் மட்டும் என் குழந்தை இதை செய்ய வேண்டாம், மற்றபடி இதனை செய்யலாம். கோவிலுக்கு சென்றால் அம்மன் பாதத்தில் வைத்து வணங்கி கொண்டு வந்து மூட்டையாக கெட்டி தலையணைக்கு அடியில் வை. இல்லை என்றால் இல்லத்தில் இருக்கின்ற பூஜை அறையில் இதனை செய்து நீ வைத்து விட்டால் போதும். எப்பொழுதும் உனக்கு வெற்றி நிரந்தரமாக மாறிவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.